ஆன்மீக அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். கலச மீடியாவில் இதுக்கு முன்னாடி நிறையா சித்தர்கள் தேடலில் நிறைய வீடியோக்கள் பார்த்துருப்பீங்க. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிறது திருவொற்றியூரில் கடற்கரையோரத்தில் அமைதியாய் ஜீவசமாதி அடைந்த நம்ம ஸ்ரீ மௌனகுரு சுவாமிகள் ஜீவசமாதிக்கு தான் வந்திருக்கோம். இதுக்கு முன்னாடி பல பதிவுகள் நம்ம சேனலில் இந்த ஜீவசமாதி பற்றி பார்த்துருப்பீங்க. மீண்டும் அன்னாபிஷேகம் வீடியோ உங்களுக்காக.
குருர் பிரம்மா குருர் விஷ்ணு குருதேவோ மகேஸ்வரா குரு சாட்சாத் பரபிரம்மா தஸ்மை ஸ்ரீ குரவே நமஹ. நிலவோடு உறவாடும் மேகங்களே மரகத மலர் மீது நீர் தூவி ஆடுங்களேன்.
ஓம் நம சிவாய. இந்த அன்னாபிஷேக நாள், அதுவும் ஐயன் மௌனகுரு சாமி ஐயா பார்க்குறதுல ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஒரு தந்தையை பார்க்குற சந்தோஷம். என்னதான் இந்த மாய உலகத்தில் நம்ம பெற்றோர்கள் இருந்தாலும் ஐயாவை தான் தாய் தந்தையாக நினச்சி பாவிச்சு வரேன். கடந்த 5 வருஷமாக இந்த கோயிலுக்கு நான் வந்துட்டுருக்கேன். சில மனக்குறைகளோட இந்த திருவொற்றியூரை சுற்றி வரும்பொழுது ஐயாவுடைய விலாசம் கிடச்சிது. இங்கே நான் வந்து பார்க்கும்பொழுது ஐயா ஒரு இறைவனாக தெரில, நம்ம குடும்பத்தில் இருக்க ஒரு உறவாக தெரிஞ்சார். அவரை பார்த்ததில் ரொம்ப சந்தோஷம். ரொம்ப எப்படி சொல்கிறதுனா, அது வார்த்தைகள் மட்டும் இல்லை, உணர்வுகளால் சொல்ல முடியாது. அந்த மாதிரியான ஒரு சப்போர்ட், நான் இருக்கிறேன் உனக்கு என்ன அப்படிங்கிற மாதிரி ஒரு குரல், ஒரு ஆறுதல், ஒரு சந்தோஷம். அன்னையிலேருந்து நான் இங்கே வந்துட்டுருக்கேன். இந்த கோயிலில் வந்ததில் என்னுடைய வாழ்க்கையில் நல்ல வளர்ச்சி, குடும்பத்தில் மகிழ்ச்சி, சந்தோஷம், பிள்ளைங்களோட கல்வி, அவர்களோட நோக்கம் எல்லாம் நல்லா தெளிவாக இருந்தது. எனக்கு இங்கே எதுவாக இருந்தாலும், எந்த விதமான நிகழ்ச்சியாக இருந்தாலும் இந்த கோயில் நிர்வாகியான சீனிவாச ஐயா அவர்கள் எனக்கு தொலைபேசி மூலிமா நிகழ்ச்சியை கரெக்டாக சொல்லிவிடுவார். என் குடும்பத்தாரோடு நான் வந்துடுவேன். இன்றைக்கி என் மனைவியோடு நான் வந்திருக்கேன். ஐயா எனக்கு மட்டும் இல்லை, இங்கே வரவங்களுக்கு மட்டும் இல்லை, வராதவங்க எங்கேருந்து நினச்சி அவரை துதிச்சாலும் வணங்கினாலும் ஐயாவோட அருளும் ஆசையும் கண்டிப்பாக கிடைக்கும்.
என்னோட கணவர் சொன்ன மாதிரி நம்ம கூட நம்மளோட அம்மா அப்பா இவர் அப்படியே கூட இருக்க மாதிரியான ஒரு ஃபீலிங்கு எனக்கும் இருக்குது. இவர்கிட்ட வந்து போனதுலேருந்து ரொம்ப அமைதி, ஒரு நல்ல ஞானம் கிடைச்ச மாதிரி ஒரு ஃபீலிங் இருக்குது. எங்களோட ஒரு ஒரு நல்ல ஒரு ஆத்மா இருக்குது அப்படின்னா இவர் இந்த சித்தர் இருக்கார் அப்படின்றத இவர் மூலியமாக நானும் உணர்ந்தேன். இங்கே உட்காந்து தியானம் பண்ணும்போது நான் ஒரு வருஷத்துக்கு முன்னாடி வந்தேன். இப்போ வரைக்கும் அதே நிதானம், அதே அமைதி, அதே பொறுமை எல்லாமே எனக்கு என்னோட அப்பா அம்மா கிட்டேருந்து வந்த ஒரு விஷயத்த எனக்கு இவர் கொடுத்துருக்காரு. ரொம்ப சந்தோஷம். இவர்கிட்ட ரொம்ப பொறுமை இருக்குது, அமைதி இருக்குது, நல்ல ஞானத்தை கொடுத்துருக்காரு. என் குடும்பத்துக்கே இவர் மூலியமாக எனக்கும் என் குழந்தைங்களுக்கும் அந்த அமைதி இருக்குது. முடிஞ்ச அளவுக்கு எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ரொம்ப சந்தோஷம்.
ஐயா வணக்கம். என் பேர் சீனிவாசன். மௌனகுரு சாமியே துணை. மௌனகுரு சாமி சமாதியில் இன்று பௌர்ணமி அன்று அன்னாபிஷேகம் சிறப்பாக நடைபெற்றது. பக்த கோடிகள் அனைவரும் வந்து அந்த பூஜையில் கலந்து கொண்டார்கள். எல்லாருக்கும் பிரசாதமாக வெள்ளை சாதம், சாமி மேலே போட்ட வெள்ளை சாதமும், அதன் பிறகு சாம்பார் ஊற்றி சாம்பார் சாதமும் மக்கள் எல்லாருக்கும் நாங்கள் நெய்வேத்தியம் கொடுத்தோம். எல்லாரும் சாமியை வேண்டிக்கினாங்க. நீங்களும் வந்து சாமியை வந்து கிட்ட வேண்டிக்குங்க, அப்போ தான் உங்களுக்கும் நல்லது நடக்கும்.
அடியேன் தனுஷ் சிவம் அவர்கள். நான் வந்து பார்த்திங்கன்னா குறைஞ்சது ஒரு 5 வருஷமாக இங்கே வந்துட்டுருக்கேன். இங்கே வந்து பார்த்திங்கன்னா 124 வருட பழமையான ஒரு சித்தருடைய ஜீவசமாதி. இவர் வந்து நிறைய சித்து விளையாட்டுகள்லாம் நம்ம பண்ணியிருக்காரு. இவர் சொல்லப்போனால் என்னுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய பண்ணியிருக்காரு. நிறைய ஒரு அற்புதங்கள்னால் அப்படி பண்ணியிருக்காரு. அதனால் பார்த்திங்கன்னா இவர் மானசீகமாக வந்து நான் பார்த்திங்கன்னா குருவாகவே ஏற்றுக்கிட்டேன். இவருடைய அற்புதங்கள்லாம் வந்து அவ்வளோ ஒரு பிரமாதமாக இருக்கும். ஒரு வாட்டி வந்து இங்கே குரு பூஜைக்கு வந்தேன். குரு பூஜை முடிச்சுட்டு பார்த்திங்கன்னா அருணாச்சலேஸ்வரர் கோவில் எதிரில் வந்து பார்த்திங்கன்னா இவருடைய வாழ்ந்த திண்ணை ஒன்று இருந்தது. அங்கே பள்ளியப்பன் ஸ்ட்ரீட்டுன்னு ஒன்று இருக்கும் சவுகார்பேட்டில். அங்கே வந்து பார்த்திங்கன்னா அருணாச்சலேஸ்வரர் கோவில் எதிர்க்க தான் அவர் உக்காந்து தியானம் பண்ணிகிட்டு இருந்தார். இங்கேருந்து குரு பூஜை காலையில் இங்கே முடிச்சுட்டு ஈவினிங் நான் அங்கே போனேன். அங்கே போயிட்டு பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அற்புதமும் வந்து எனக்கு பார்த்திங்கன்னா அப்படி நடந்தது. நான் அது வந்து புரோகிதம் போயிட்டுருக்கேன். இதால் வந்து நான் நிறையா வந்து அருணாச்சலேஸ்வரர் கோவில்லையும் வந்து பூஜை பண்ணிட்டு தான் இருக்கேன். இதுக்கு முன்னாடி பண்ணது இல்லை, அவ்வளோ பெரிய சன்னதி எனக்கு கிடச்சது இல்லை. குருவுடைய கருணையால் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் இவருடைய கருணாலையாலேயே வந்து பார்த்திங்கன்னா எனக்கு அருணாச்சலேஸ்வரர் கோவிலில் திருப்பணி செய்கிறதுக்கான அண்ணாமலையாரை தொட்டு சேவை செய்கிறதுக்கான எனக்கு ஒரு பாக்கியம் கிடச்சிது. அதுக்கு வந்து இவருக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா மௌனகுரு சுவாமிகளுக்கு தான் வந்து பார்த்திங்கன்னா நான் நன்றி சொல்லிக்கணும். இவர் வந்து எனக்கு வந்து எப்படி சொல்கிறதுனா மானசீகமாகவே குருவாக இருக்கார். இவரை குருவாக ஏற்றுக்கிட்டதே பார்த்திங்கன்னா ஒரு ஒரு அற்புதமும். நான் வந்து 12th வந்து பாஸ் ஆவேனான்றதே எனக்கு வந்து சந்தேகமாக இருந்தது. ஒரு ஒருத்தரும் என்னை வந்து அப்படி பேசினாங்க, இவன் ஃபெயில் ஆகிடுவான் அப்படி இப்படின்னு சொன்னாங்க. ஆனால் வந்து இவரையும் அண்ணாமலையாரையும் தான் நம்பினேன். இவர் வந்து வழிபட்டவர் பார்த்திங்கன்னா அண்ணாமலையார் தான் வந்து மௌனகுரு சுவாமிகள் வந்து வழிபட்டார். அவரை அதனால் வந்து பார்த்திங்கன்னா நான் அண்ணாமலையாரையும் இவரையும் வந்து கெட்டியமாக பிடிச்சிக்கிட்டு, நீங்கள் தான் வந்து ஒவ்வொருத்தரும் என்னை இந்த மாதிரி சொல்கிறாங்க, நீங்கள் தான் வந்து என்னை பார்த்து வழி நடத்தணும் அப்படின்னு சொல்கிறேன். எனக்கு 12th result வரும்போது கூட அங்கே போய் உக்காந்துன்னு வேண்டிகிட்டு இருக்கேன். 12th result வரும்போது இங்கேயும் வரேன், அங்கேயும் போகிறேன், அருணாச்சலேஸ்வரர் கோயிலும் போகிறேன். அன்றைக்கி காலையிலேயே பார்த்திங்கன்னா எனக்கு 12th பாஸுன்ட்டு ஒரு ரிசல்ட் வந்துடுச்சு. எனக்கு வந்து பார்த்திங்கன்னா அப்பயே வந்து கண்ணிலேருந்து தண்ணியாக வந்துடுச்சு. அப்பத்துலேருந்தே பார்த்திங்கன்னா இவரை மானசீகமாக நான் குருவாகவே ஏற்றுக்கிட்டேன்.
வணக்கம். ஓம் நமச்சிவாய. இந்த மௌனகுரு சாமி ஐயா வந்து எனக்கு முன்னாடி தெரியாது. எங்கள் வீட்டு பக்கத்தில் சீனிவாசன் ஐயான்னு இருந்தார். அவரோட கோயில் தான். அவர்கிட்ட எங்கள் அம்மாவுக்கு வந்து போன வருஷம் என்ன ஆச்சுன்னா, கால் நடக்க முடியாமல் வந்து ஃபுல்லாக அப்படியே விழுந்துட்டாங்க. விழுந்துட்டு காலை நடக்க வரல. 2 நாளாக ஹாஸ்பிட்டலில் இருந்து அதுக்கப்புறம் ட்ரீட்மெண்ட்டு, ஃபிசியோதெரப்பி அந்த ட்ரீட்மெண்ட்லாம் கொடுத்து அதுக்கப்புறம் சரியாகி மறுபடியும் வீட்டுக்கு வந்து நடக்கவே முடியும் திருப்பி நடப்பாங்களான்னே ரொம்ப இதுவாக இருந்தது. ஒரு 2 மாதம் ஒரு மாதமாக படுத்த படுக்கையிலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக அந்த வீல் சேரை வச்சு நடக்க ஆரம்பித்தாங்க. அந்த நடந்து போகிற சேரை வச்சு. அதுக்கப்புறம் ஐயா சொன்னார், இந்த மாதிரி கோயிலுக்கு வாங்கன்னு சொல்லிட்டு. கோயிலுக்கு அப்புறம் வந்து கோயிலுக்கு வந்துட்டோன்னே ரெகுலராக ஃபஸ்ட்டு வந்துட்டோன்னே அந்த திருநூறு இது ஐயா இது பண்ணது எல்லாம் இது கொடுத்தேன். கொஞ்சம் கொஞ்சமாக உடல்நிலை இதாச்சு, அம்மாவுக்கு இம்ப்ரூவ் ஆச்சு. அதுக்கப்புறம் பரவாயில்ல, ஐயா சாமியை கோயிலுக்கு வந்துட்டோன்னே அம்மாவோட உடல்நிலை நல்ல முன்னேற்றம். ரெகுலராக இப்போ வர ஆரம்பிச்சிட்டேன் நானும். நல்ல இதுவாக இருக்குது. சாமி வந்து ரொம்ப சக்தி உள்ள சாமி. இங்கே வந்துட்டோன்னே தான் தெரியுது மௌனகுரு சாமி ஐயான்ற ஒருத்தர் இருக்கார். இங்கே இருக்கிறவங்களாம் சொல்லிட்டோன்னே தான் தெரியுது இந்த மாதிரி இவ்வளோ சக்தி வாய்ந்த சாமி இருக்காருன்னு சொல்லிட்டு. இப்போ அம்மாவோட உடல்நிலை நல்ல முன்னேற்றம், எனக்கும் நல்லா இதுவாக இருக்குது, சந்தோஷமாக இருக்குது. முக்கியமாக அம்மாவோட உடல்நிலைக்கு தான் நான் வந்தேனே, அது ரொம்ப நல்ல முன்னேற்றமாக இருக்குது. உங்களுக்கும் பிரச்சனை இருந்தால் ஐயா கிட்ட வந்து முறையிடுங்க, கண்டிப்பாக நல்லபடியாக சரியாகும். ஓம் மௌனகுரு சாமியே நமக.
வணக்கம். ஓம் நமச்சிவாயா. நான் இங்கே வந்து ஒரு 10-12 வருஷமாக வந்துட்டு தான் இருக்கேன். ஐயா எந்த ஒரு இதுனாலும் சீனிவாச ஐயா எதுனாலும் உடனே சொல்லிடுவார். எது நடந்தாலும், குரு பூஜையாக இருந்தாலும் பௌர்ணமியாக இருந்தாலும் எல்லாருக்குமே தவறாமல் சொல்லிடுவார். அதே மாதிரி நம்ம என்ன மாதம் மாதம் ஒரு கோரிக்கை வைக்கிறோமோ அடுத்த மாதம் அது வந்து நமக்கு நிவர்த்தி ஆகும். எது நம்ம பண்ணாலுமே அடுத்தடுத்து நமக்கு நல்ல விஷயங்கள் நிறைய நடக்கும். எது எப்படி இருந்தாலும் அந்த பௌர்ணமிக்கு தவறாமல் வரணும்னு நினச்சி எப்படி எப்படியோ முயற்சி பண்ணி வர முடியலன்னா கூட கடவுளை வேண்டி நம்ம அதுக்கேற்ற மாதிரி கடவுள் வர வச்சிருவார். இது ஒரு ஒரு மாதமும் நடந்துகிட்டு தான் இருக்குது.
வணக்கம், நான் ஹேம்லதா பேசுகிறேன். மௌனகுரு ஜீவசமாதி. நாங்கள் எது நினைச்சாலும் நடக்கும். நாங்கள் காலங்காலமாக கும்பிட்டுட்ருக்கோம். இது எங்கள் இடத்துல இருக்கிறாரு இவர். நாங்கள் கும்பிட்றோம், நல்ல வழி காட்டுவார்.
மௌனகுரு ஐயா ஜீவசமாதி இங்கே திருவத்தூரில் இருக்குது. நான் இங்கே கொஞ்சம் காலமாக பூஜை பண்ணிகிட்டு இருக்கேன் இங்கே அவருக்கு. இப்போ ஐப்பசி மாதத்தில் அன்னாபிஷேகம் பண்ணிவிட்டு சிவ தரிசனம் பண்ணால் 100 சிவனை இன்றைக்கி ஒரு நாள் தரிசனம் பண்ணதுக்கான பலன் கிடைக்கும். அதுக்கு தான் சிவனுக்கு அன்னாபிஷேகம் பண்ணி எல்லாருக்கும் அன்னம் இல்லை. இந்த இன்றைக்கி பார்த்தா நமக்கு அன்னம் என்றைக்குமே அன்னம் கிடைக்காத நல்ல ஒரு இது இருக்கிறதுனால தான் சிவனுக்கு ஐப்பசியில் அன்னாபிஷேகம் நம்ம பண்ணிகிட்டு இருக்கோம். அதுக்கு தான் எல்லாருமே அன்னாபிஷேகம்னா எல்லா கோயிலுமே விசேஷமான கோயில் பண்ணிகிட்டு இருக்காங்க சிவனுக்கு. இங்கே மட்டும் இல்லை, எல்லா சிவனுக்கும் பண்ணும்போது அந்த ஒரு சிவனை பார்த்தா நம்ம 1000 சிவனை பார்த்தா இன்றைக்கி பலன் உண்டு. அதுமாரி இன்றைக்கி அதேமாரி அந்த அன்னாபிஷேகத்தில் போக நமக்கு அன்னன்றது கஷ்டம் இல்லாமல் இருக்கிறது தான் இந்த அன்னாபிஷேகம் நம்ம பண்ணிகிட்டு இருக்காங்க சிவனுக்கு ஐப்பசி மாதத்தில்.
வணக்கம். ஓம் நம சிவாய. எங்கள் ஐயா மௌனகுரு ஐயாவை பற்றி சொல்லணுன்னா எவ்வளவோ பேசலாம். ஏன்னா அவர் வந்து எல்லாத்துக்குமே குழந்தை பாக்கியத்திலேருந்து நடக்க முடியாதவங்க எல்லா நன்மையும் இங்கே நடந்திருக்கு. எனக்கு உடல்நிலை எவ்வளவோ சரியில்லை. இன்றைக்கி கூட நான் நாளைக்கு ஆஸ்பத்திரிக்கு போகிற சூழ்நிலைலாம் இருக்கிறேன். அன்னாகாரம் இல்லாமல் இந்த அளவுக்கு நிற்க வச்சுருக்காரு. அவருக்கு வந்து தொண்டு செய்கிற பாக்கியத்தை கொடுத்துருக்காரு. அது நாங்கள் செஞ்ச மிகப்பெரிய பாக்கியம். எல்லா மக்களுக்கும் அவரோட அருளும் இதுவும் கிடைக்கணும்.
எல்லாம் சிவமயம். நான் இதே இந்த திருவொற்றியூர் குப்பத்தை சேர்ந்த மகள் தான் நான். இங்கே நான் பள்ளி படிப்புக்கு வெள்ளையஞ்செட்டியார் ஸ்கூலுக்கு போகும்போது, அதாவது சிறு வயது 6வதுலேருந்து இந்த பக்கம் வழியாக தான் நான் போவேன். அப்போது இந்த இடத்துல வந்து இவரோட மகிமை வந்து எங்களுக்கு ஆரம்பத்தில் தெரியாது. இருந்தும் ஸ்கூலுக்கு முடிச்சுட்டு இதே வழி தான் வருவோம் நாங்கள். நான் வளர்ந்த பிறகு, திருமணம் ஆன பிறகு இந்த இடத்துக்கு ஒரு தொழில் ரீதியாக நான் வந்துட்டு இருக்கும்போது ஒரு நாள் என் காதில் இருந்த ஒரு ஒரு சவரம் மதிக்கத்தக்க பொருள் வந்து கீழே விழுந்துடுச்சு. எங்கே விழுந்துடுச்சுன்னு தெரியல. நான் இப்படி போகிறேன் அப்படி போகிறேன் தெரியல. உடனே இவ இடத்துல வந்து நின்று, ஐயா உன்னையே நான் தினமும் நான் பார்த்துட்டு உன் சன்னிதானத்தை நான் பார்த்துட்டு போவேன் ஐயா. இன்றைக்கி என்னோடய பொருள் ஒன்று காணாமல் போயிடுச்சு, அதுக்கு நீ தான் ஐயா பொறுப்பு, அது எங்கே இருந்தாலும் என் கண்ணில் காட்டணும் ஐயான்னு சொல்லிட்டு இரண்டு முறை இந்த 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 பக்கம் போயிட்டு வரும்பொழுது மூன்றாவது முறை இந்த இடத்துல இதே இந்த ஐயனோட வாசலிலே அந்த பொருள் கிடக்குது. ஆனால் அதுக்கு முன்னே நிறைய மக்கள் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க. ஸோ அவங்க கண்ணுக்கு அந்த பொருள் தெரியல. என் ஐயனை நான் மனசார சிறு வயதுலேருந்து இந்த இடத்துல நான் வளர்ந்ததுனால என் ஐயனை ஸ்கூலுக்கு போயிட்டு வரும்போதெல்லாம் இப்படி பார்த்து நான் கையெடுத்து கும்பிட்டுட்டு போவேன். மௌனகுரு சாமியே சரணமையான்னு நான் கையெடுத்து கும்பிட்டுட்டு போவேன். ஸோ அந்த சமயத்துக்கு அந்த பொருள் என் கண்ணெதிரே என் ஐயன் எனக்கு காட்சி கொடுத்தார். அந்த பொருளுக்காக அல்ல, இந்த இடத்துல இந்த மீனவ சமுதாயத்தில் இவரோட அருளை புரிஞ்சுக்கிட்டவங்க எங்கே இருந்தாலும் இந்த ஐயனை, இந்த மகானை வந்து இங்கே பார்ப்பாங்க. இவர் எந்த இடத்தில் பிறந்தாருன்னு எனக்கு தெரியாது, இருந்தாலும் இந்த ஐயனோட மகிமையை கேட்டு இன்றைக்கி மக்கள் நிறைய பேர் இவ்விடத்தில் வராங்க. ஸோ இன்னும் மேல்மேலும் இவரை பார்க்குறதுக்கு வரணுன்ட்டுன்னு நான் வந்து இந்த ஐயனோட பெருமைகள் எல்லாருக்கும் தெரியணும், இந்த மௌனகுரு சாமி ஓட புகழ் எல்லாருக்கும் தெரியணுன்ட்டுன்னு நான் மனம் சிலிர்த்து நான் வேண்டிக் கொள்கிறேன்.